நான் படித்ததில் எனக்கு பிடித்த சந்தித்த வேளை தொடரின் 24வது பகுதி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைய பகுதியை வாசிக்கலாம். அபி மற்றும் சாதனாவின் திருமணம் நல்ல முறையில் நடந்து முடிந்தது. திருமணம் முடிந்தவுடன் சிறிது நேரம் அவர்களை ஓய்வெடுக்க சொல்லி ஒரு அறைக்கு அனுப்பி வைத்தார்கள். அந்த அறையில் நுழைந்த சில நிமிடங்களில் சாதனாவின் இதழ் அபியின் இதழ்களுக்குள் சிறை செய்யப்பட்டிருந்தது. இதழ் வழியாக அவளின் உயிரை குடிப்பவன் போல் அபி அவளின் இதழிலேயே மூழ்கி தொலைந்து போக சாதனாவுக்கு இந்த நிமிடம் இப்படியே உறைந்து போய் விடாதா என்பது போல் இருந்தது. அவளுக்கு கால்கள் தொய்வது போல் இருக்க அவனின் சட்டை காலரை தன் கைகளால் இறுக்கமாக பற்றி கொண்டாள். அவளின் செயலில் மேலும் போதை கொண்டவன் மேலும் மேலும் அவள் இதழ்களுக்குள் மூழ்க சாதனாவிற்கு மூச்சு முட்டுவது போல் இருந்தது. அந்த நிலையிலும் தன்னவளின் மாற்றத்தை உணர்ந்தவன் உடனே அவளின் இதழை விடுவித்தான். அவள் வேகமாக மூச்சு விடுவதை பார்த்து,
சாரி பேபி, ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேனா
என்று பதட்டத்துடன் கேட்டவனை காதலுடன் பார்த்தவள், என் மனுவுக்கு என்னை எப்பவுமே கஷ்டப்படுத்த தெரியாது என்று கூறியவள் அவனின் மார்பில் சாய்ந்து கொண்டாள். அவளை நம்பிக்கையில் மனம் நிறைந்தவன் அவளை இறுக்கமாக அணைத்து கொண்டான். இவர்களின் இந்த மௌன நிலையை கலைப்பது போல அபியின் மொபைல் அலற வாசுகிதான் அழைத்திருந்தார். மாலை வரவேற்பு நிகழ்ச்சிக்கு சாதனாவை அலங்கரிப்பதற்கு அழகு நிலையத்திலிருந்து பெண்கள் வந்திருப்பதாக வாசுகி கூற சாதனா அவசரமாக அவனிடமிருந்து விலகினாள். அவள் முகம் வெட்கத்தில் செம்பருத்தியாக மலர்ந்திருந்தது. வேகமாக வெளியே செல்ல போனவளின் கையை பிடித்து நிறுத்திய அபியை முறைத்த சாதனா, வசு அம்மா இங்க வந்துட போறாங்க, விடுங்க என்று சினுங்கினாள்.
விடுறேன், ஆனா வெளியில இப்படியேவா போக போற
என்று குறும்புடன் கேட்டான். ஏன் என்று குழப்பத்துடன் பார்த்தவளை, என்றவன் சுற்றுமுற்றும் பார்த்து அங்கிருந்த சில்வர் தட்டை எடுத்து அவள் முகம் பார்க்குமாறு காட்டினான்.
ஒரு நிமிஷம் இரு
அதில் அவள் முகம் பார்த்தவள் செங்கொழுந்தாகி போனாள். அவளின் ஆடை கலைந்திருக்க நெற்றி பொட்டு இடம் மாறியிருந்தது. ஃப்ராடு என்றவள் கையால் தன் முகத்தை மறைத்து கொண்டாள். அவள் செய்கையை பார்த்தவன் வாய்விட்டு சிரித்தபடி அவளின் அருகில் வந்து முகத்தை மூடியிருந்த அவளின் கைகளை விளக்கினான். அவளின் தலைமுடியை சரி செய்துவிட்டு நெற்றி பொட்டை நேராக வைத்துவிட்டு கசங்கிருந்த ஆடையை நீவிவிட்டு சரி செய்தான்.
இப்ப சரியா இருக்கு, போ பேபி
என்றவன் அவள் நெற்றியில் முத்தமிட்டு அனுப்பி வைத்தான். அவனின் செய்கையை ரசித்து பார்த்தவள் ஒன்றும் கூறாமல் அவனை பார்த்து கொண்டே வெளியே சென்றாள். வெளியே வந்த சாதனாவிடம் வாசுகி போலியான கோபத்துடன், உன்னை நான் எவ்வளோ நேரமாக கூப்பிட்டுட்டு இருக்கேன், நீ எங்கே போன என்று கேட்க, இல்லை வசுமா, கிச்சனில் ஏதோ சத்தம் கேட்டுச்சு, அதான் என்ன சத்தம்னு போய் பார்த்தேன் என்று சமாளித்தாள் சாதனா. என்ன உள்ள ரெண்டு கால் பூனை இருந்துச்சா என்று கிண்டலாக வாசுகி கேட்க, ஐயோ எப்படி வசுமா கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க, நிஜமாவே உள்ள ரெண்டு கால் பூனை இருக்குது, நீங்கள் போய் மிரட்டினாதான் அது போகும் போல, அதான் நான் உங்களை கூப்பிட வந்தேன், ஆனால் நீங்களே வந்துட்டீங்க, போய் அந்த பூனைக்கு ரெண்டு அடி போடுங்க என்றவள் அவர் மேலே ஏதும் பேசுமுன் உள்ளே ஓடிவிட்டாள். சரியான வாளு என்றவாறு வாசுகியும் உள்ளே சென்றார். சரியாக 7 மணிக்கு ஹோட்டலில் உள்ள தோட்டத்தில் நிகழ்ச்சி ஆரம்பமாக மணமக்கள் இருவரும் மேடை ஏறினர். வெள்ளை மற்றும் பிங்க் நிறத்திலான பலூன்களால் மேடை அலங்கரித்திருக்க அதன் பின்னணியில் பிங்க் மற்றும் வெள்ளை நிற பூக்களால் இதயத்தை வடிவமைத்து அதில் அபி வெட் சாதனா என்று தங்க நிற எழுத்துக்களால் குறித்திருக்க அந்த மேடையை ஒரு தேவலோகம் போல் காட்சியளித்தது.
அதற்கு மேலும் அழகு சேர்ப்பது போல் அபியும் சாதனாவும் இந்திரனும் இந்திராணி மாதிரி மிக பொருத்தமாக இருந்தனர். அபி ஆண்மைக்கு இலக்கணமாக கிரே மற்றும் கருப்பு நிறத்தில் கோட் அணிந்து கம்பீரமாக இருக்க, சாதனா இங்க் ப்ளூ நிறத்தில் ஆடை அணிந்து அதில் ஆங்காங்கே கற்கள் பதித்து அவள் அசையும் போதெல்லாம் அதன் ஒளி அவள் முகத்தில் பட்டு அவளை கண்ணாடி சிலையாக காட்டியது. மணமக்களை ஒவ்வொருவராக வந்து வாழ்த்து பரிசளிக்க இருவரும் புன்னகையுடன் அதை ஏற்றுக்கொண்டனர். அபியின் அருகில் கொஞ்சம் தள்ளி பிரபு நின்றிருக்க அபிக்கு வந்த பரிசையெல்லாம் அவன் வாங்கி வைத்தான். அதேபோல் சாதனாவின் அருகில் மது நின்றிருக்க அவளும் அவ்வாறே செய்தாள். சுமார் ஒரு மணி நேரம் நின்ற சாதனாவுக்கு கால் வலிப்பது போல் இருக்க சிறிது கால் மாட்டி நின்றாள். அதை கவனித்த அபி,
என்ன பேபி, கால் வலிக்குதா? இப்பதான் யாரும் வரலையே, கொஞ்ச நேரம் உட்காரு.
என்று அவளை சோஃபாவில் அமர வைத்தான். அவர்கள் அமர்ந்த மறுநொடி மது அவர்களுக்கு பழச்சாறு கொடுத்தாள். தாகத்தின் காரணமாக வேகமாக அந்த பழச்சாற்றை குடித்து முடித்தாள் சாதனா.
தாகமா இருந்தா சொல்ல மாட்டியா பேபி?
என்று அக்கறையாக கடிந்து கொண்டவன் தன்னுடையதையும் அவளுக்கு கொடுத்தான். இல்ல மனு, நீங்க குடிங்க என்று மறுத்தாள் சாதனா.
நான் வேற வாங்கிக்கிறேன் பேபி, நீ தான் சோர்வா தெரியுற, நீ குடி.
என்றவாறு கொடுக்க அதை பருகிக் கொண்டே அபியிடம் பேசிக் கொண்டிருந்தாள் சாதனா. அப்போது வாழ்த்துக்கள் சாதனா என்று குரல் கேட்க நிமிர்ந்து பார்த்த சாதனா ஒரு நொடி அதிர்ச்சியானாள். மறு வினாடி அக்கா என்று கூறி அந்த பெண்மணியை தாவி அணைத்து கொண்டாள். அந்த பெண்ணும் சாதனாவை அணைத்து கொண்டாள். மீண்டும் அவளிடம், வாழ்த்துக்கள் சாதனா, நான் சொன்னது போலவே அந்த கடவுள் உன்னை ஒரு நல்ல ஒரு கையில கொடுத்துட்டாரு பாத்தியா என்று மகிழ்ச்சியுடன் கூற சாதனா அதை புன்னகையுடன் ஆமோதித்தாள். ஆம், அந்த பெண்மணி அன்று சாதனாவை பிரகாஷிடமிருந்து சாதனா தப்பிப்பதற்காக உதவி செய்தவர். அக்கா, நீங்க எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு நான் இங்கே இருக்கிறது எப்படி தெரியும் என ஆச்சரியமாக சாதனா கேட்டாள். நான் அந்த நரகத்திலிருந்து விடுதலையாகி ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் கௌரவமாகவும் வாழ்கிறேன்னா அதுக்கு அபிமன்யு சார் தான் முக்கியமான காரணம் என்று அபியை பார்த்து அந்த பெண்மணி நன்றி கூற சாதனா பிரமிப்புடன் அபியை பார்த்தாள்.
நான் என்ன சிஸ்டர் செஞ்சேன்? நான் எதுவும் செய்யல. வேலை கேட்டு வந்தீங்க, கம்பெனிக்கும் ஆள் தேவையா இருந்துச்சு, அதான் வேலை போட்டு கொடுத்தேன். இதை போய் பெருசா பேசுறீங்களே.
என்று சாதாரணமாக சொன்னான் அபி. என் குடும்பத்தை காப்பாற்ற அந்த நரகத்தில் விழுந்த என்ன தேடி பிடிச்சி அதுலேருந்து மீட்டு இப்போ எங்கள் குடும்பமும் நானும் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு நீங்கள் தான் காரணம். இப்போ நான் இவ்வளவு நிம்மதியாக இருக்கேன்னா அதுக்கும் நீங்கள் தான் காரணம். இதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு ரொம்ப சாதாரணமாக சொல்கிறீங்கன்னா அது உங்களோட நல்ல மனசு. இதை நான் எப்பவும் மறக்க மாட்டேன் சார் என்று நன்றியுடன் கூறியவள் அவர்களுக்கு மீண்டும் வாழ்த்து கூறி பரிசளித்து விட்டு கீழே இறங்கினார்.
ச்சே, இந்த சிஸ்டர் வந்தா உனக்கு ஒரு சர்ப்ரைஸா இருக்கும்னு நினைச்சா என்ன ஐஸ் மலையில நனைய வச்சுட்டு போயிட்டாங்களே.
என்று கிண்டல் பண்ண சாதனா ஒன்றும் பேசாமல் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள்.
என்ன பேபி, என்ன அப்படி பாக்குற?
என்று தன் ஒற்றை புருவத்தை உயர்த்தி அபி கேட்க, இது எனக்காகவா மனு என்று கேட்டாள் சாதனா. அவன் புன்னகையுடன் கண்களை மூடி ஆமாம் என்றவாறு,
உன் சம்மந்தப்பட்ட எந்த விஷயமும் என் பார்வையிலிருந்து தப்பாது. அது நல்ல விஷயமா இருந்தா உன்கிட்ட நெருங்க விடுவேன். அதே கெட்ட விஷயமா இருந்தா அதை நானே அழிச்சிடுவேன் பேபி.
என்று குரலில் தீவிரத்துடன் கூறியவனை கண்ணில் காதலுடன் பார்த்தவள், எனக்கு இப்ப தேன் மிட்டாய் சாப்பிடணும் போல இருக்கு மனு, அதுவும் ரொம்ப என்று ஹஸ்கி வாய்ஸில் பேச அவன் அவளை வியப்புடன் பார்த்தான். அவளின் பார்வையில் கட்டுப்பட்டவனாக,
வேண்டாம் பேபி, இப்படி பார்க்காத. அப்புறம் பொது இடம் கூட பார்க்க மாட்டேன். நீ கேட்டதை கொடுத்துருவேன். அப்புறம் என்ன ஃப்ராடுன்னு சொல்லக்கூடாது
என்று செல்லமாக மிரட்டினான் அபி. கடவுளே, இவங்க ரொமான்ஸ் தாங்க முடியலையே, ஒரு சின்ன பொண்ணு பக்கத்துல இருக்கான்னு கூட பார்க்க மாட்டேங்கிறாங்களே என்று அவர்களை கேலி செய்தபடி வந்தாள் மது. சாதனா வெட்கத்தில் தலை குனிய அபியோ,
கடவுளே, இந்த கொசு தொல்லை தாங்க முடியல. இந்த கரடியெல்லாம் யார் உள்ள விட்டது
என்று பதிலுக்கு கிண்டல் அடித்தான். என்ன, நான் கரடியா என்று கோபமாக மது கேட்க,
இங்க நீயும் என் பேபியும் மட்டும்தான் இருக்கீங்க. என் பேபியை நான் அப்படி சொல்ல மாட்டேன்னு உனக்கு தெரியும். ஸோ
என்று மேலும் அவளை வம்பிழுத்தான் அபி. மது கோபத்துடன் ஏதோ சொல்ல வருவதற்குள் வேறு ஆட்கள் வர மது நங்கென்று பாதத்தை தரையில் ஊன்றி தன் கோபத்தை வெளிப்படுத்தியவாறே சென்றாள். அவள் செல்வதை சாதனாவும் அபியும் புன்னகையுடன் பார்த்தனர். ஒரு வழியாக ரிசப்ஷன் நல்லபடியாக முடிந்தது. பெரியவர்கள் அபியையும் சாதனாவையும் வீட்டிற்கு அழைத்து செல்ல பிரபுவை அனைத்தையும் பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு அபி சாதனாவுடன் கிளம்பினான். அபியின் வீட்டிற்கு வந்தவர்கள் அபியை அவன் அறையிலையும் சாதனாவை இன்னொரு அறையிலும் இருக்க சொன்னனர். அதை கேட்ட அபி முறைத்து கொண்டே தன் அறைக்கு சென்றான். பின் சாதனாவை மிதமாக அலங்கரித்து அபியின் அறைக்கு அனுப்பி வைத்தார்கள். ஏனென்றே தெரியாமல் சாதனாவிற்கு அன்று அவள் கண்முன் நடந்தேறிய நிகழ்வு அவள் கண்முன் தோன்றி அவளை அச்சுறுத்தியது. ஒருவிதமான தயக்கத்துடனும் பயத்துடனும் அவனின் அறைக்குள் நுழைந்து கதவை தாளிட்டவள் அங்கு கட்டிலில் அமர்ந்திருந்த அபியை திகைத்து பார்த்தாள். ஏனென்றால் அவன் ஷார்ட்ஸும் டி-ஷர்ட்டும் அணிந்து காதில் ஹெட்போனை மாட்டி மும்முரமாக பாட்டு கேட்டுக்கொண்டிருந்தான். அவள் அவனை ஆர்வமாக பார்த்திருந்தால் அவள் இன்னும் பயந்திருப்பாளோ என்னவோ. அவனின் இந்த இயல்பான செயல் அவளின் பயத்தையும் தயக்கத்தையும் போக்கியது. நான் வந்தது கூட தெரியாம அப்படி என்ன பாட்டு கேட்கிறாங்க என்று அவளின் ஆர்வத்தை தூண்ட கொண்டு வந்த பால் சொம்பை அங்கிருந்த மேஜை மேல் வைத்துவிட்டு ஓசை எழுப்பாமல் அவன் அருகில் சென்று அந்த டேபை பார்த்தாள். அதை பார்த்தவள் கலகலவென்று சிரித்து விட்டாள். அவன் அதில் குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம் என்ற முருகன் பாடலைத்தான் அவ்வளவு ஆர்வமாக கேட்டுக்கொண்டிருந்தான். இல்லை, கேட்பது போல் நடித்து கொண்டிருந்தான். சாதனாவுக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்தவன் இதை மட்டும் விட்டு விடுவானா என்ன? அவளின் பயத்தையும் தயக்கத்தையும் போக்கி அவளை இயல்பாக்கவே இவ்வாறு செய்தான். அவளின் சிரிப்பு சத்தத்தை ரசித்தவாறே கண் திறந்தவன் இப்பொழுதுதான் அவளை பார்ப்பது போல,
பேபி, நீ எப்போ வந்த? ரொம்ப நேரமாச்சா
என்று ஒன்றும் தெரியாதது போல் கேட்டான். நான் அப்பவே வந்துட்டேன் மனு, நீங்கள் ஏதோ இன்ட்ரெஸ்டாக பாட்டு கேட்டுட்டு இருந்தீங்க. சரி, என்ன பாட்டு தான் கேட்டுட்டு இருக்கீங்கன்னு பார்த்தா செம்ம பாட்டு மனு என்று சிரித்து கொண்டே கூற அபியும் அவளை புன்னகையுடன் பார்த்தான்.
எனக்கு நைட்டுனா கொஞ்சம் பயம் வரும் பேபி. அதான் சாமி பாட்டு கேட்டுட்டு இருந்தேன். இனிமே பயம் இருக்காது. அதான் நீ வந்துட்டல.
என்று கூறினான். அச்சோ, என் அழகு மனு, அசடு வலிது, தொடச்சிக்கோங்க, நீங்க சொன்னதை நான் அப்படியே நம்பிட்டேன் என்று நம்பாமல் கூறியவளை ஒரு நிமிடம் ஆழ்ந்து பார்த்தவன்,
என்கிட்ட உனக்கு எதுக்கு பயம் பேபி? நான் உன்னோட மனு தானே, அப்புறம் எதுக்கு இந்த ரூமுக்கு வர தயங்குற? நீ தயங்குனது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது பேபி. இன்னும் என்னால உன் பயத்தை போக்க முடியலையேன்னு
என்று அபி வருத்தத்துடன் பேசிக் கொண்டிருக்க அவனை தாவி வந்து அணைத்து கொண்டாள். மன்னிச்சிருங்க மனு, அது என்னை அறியாம வந்துடுச்சு. உங்ககிட்ட நான் பயந்தேனா அது எங்க அம்மாவை பார்த்து பயப்படுற மாதிரி. நான் உங்களை பார்த்து பயப்படலை மனு, என்ன நம்புங்க என்று தேம்பி தேம்பி அழுதாள் சாதனா.
பேபி இங்க பாரு, எதுக்கு இந்த அழுக? சரி நீ பயப்படலை, நான் ஒத்துக்கிறேன். இப்போ நீ அழாம இருந்தேன்னா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் காட்டுவேன்
என்றவாறு அவளை அணைத்து சமாதானம் செய்தான். அவள் விசும்பிக் கொண்டே அவளின் கண்ணீரை அவன் மார்பில் துடைத்துவிட்டு, நான் அழல, என்ன சர்ப்ரைஸ் அது என்று கேட்டாள்.
கண்ணை மூடு பேபி சொல்றேன்
என்று அபி சொல்ல அவளும் கண்ணை மூடினாள். உடனே அபி அவளை கைகளில் ஏந்தி கொள்ள, மனு என்ன பண்றீங்க, விடுங்க என்று சொல்லியவாறு அவன் கைகளில் துள்ளியவள் கண்ணை திறக்க,
பேபி கண்ணை திறக்க கூடாது
என்றவாறு அவளை ஒரு வலுவழுப்பான இடத்தில் அமர வைத்து அவனும் அவள் அருகில் அமர்ந்து,
இப்ப கண்ணை திறந்து பாரு பேபி
என்றான். கண்களை திறந்தவள் தான் அமர்ந்திருந்த இருக்கையை பார்த்த மகிழ்ச்சியில் அபியை இறுக்கமாக அணைத்து கொண்டாள். அவனும் அவளை இறுக்கமாக அணைத்து கொண்டு காலால் உந்த அந்த கண்ணாடி ஊஞ்சல் அவர்களை சுகமாக தாளாட்டியது. மனு, இதை எப்போ வாங்கினீங்க? ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த ஊஞ்சல் என்று அவன் மடியில் படுத்துக்கொண்டே அவனிடம் கேட்டாள். கலைந்திருந்த அவள் கூந்தலை ஒதுக்கியவாறு,
பேபி, நீ நம்ம வீட்டுக்கு வரும்போதெல்லாம் தோட்டத்துல போட்டிருக்கிற ஊஞ்சல்ல கொஞ்ச நேரமாவது விளையாடிட்டு தான் போவ. அதுவும் அம்மா சொன்னதுக்கு பிறகுதான் உள்ள வருவ. அப்பவே முடிவு பண்ணிட்டேன் பேபி, நம்ம ரூம்ல உனக்காக ஊஞ்சல் போடணும்னு
என்று கூறினான். அவன் மடியிலிருந்து எழுந்தவள், இவ்வளவு காதலை என் மேலே வைக்கிற அளவுக்கு நான் அப்படி என்ன செஞ்சேன்? உங்களுடைய காதல் என்ன ஒவ்வொரு நாளும் பிரமிக்க வைக்குது. இதே அளவு காதல் நான் உங்க மேலே வச்சிருக்கேனா மனு என்று கலக்கமாக கேட்டவளை ஆறுதலாக அணைத்து கொண்டவன்,
பேபி, காதல்னா என்னன்னு நினைச்ச? தகுதியை பார்த்து வர்றதில்ல, மனசை பார்த்து வர்றதுன்னு நினைச்சியா பேபி? இல்ல பேபி, காதல் தகுதியையும் பார்க்காது மனசையும் பார்க்காது. அவங்க கிட்ட இருக்கிற நிற குறைகளோட அப்படியே எடுத்துக்கிறது தான் காதல் பேபி. என்னை பொறுத்த வரைக்கும் இதனால தான் காதல் வந்ததுன்னு ஒரு காரணத்தோடு காதலிச்சா அதுக்கு பேரு காதல் இல்லை பேபி. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம ஆணோ பெண்ணோ யாரா இருந்தாலும் இவங்களுக்காக எது வேண்டுனாலும் செய்யலாம் அப்படின்னு தோணணும் பேபி. நான் அவங்களுக்காக என்னெல்லாம் செஞ்சிருக்கேன் அப்படின்னு ஒரு நொடி கூட தோணக்கூடாது. இன்னும் நாம என்ன செய்யலாம் அப்படின்னு தான் தோணணும். உன்னை நம்ம ஆஃபீஸில் உன் உணர்ச்சி இல்லாத முகத்தை பார்க்குறப்ப எனக்கு இதுதான் தோணுச்சு பேபி. உன்னை சந்தோஷமா வச்சுக்கணும், நீ கேட்கறது எல்லாம் வாங்கி தரணும், உன்னை என் கைக்குள்ளேயே வச்சுக்கணும், அதுக்காக என்ன வேணா செய்யலான்னு தோணுச்சு பேபி. இதோ இந்த நிமிஷம் நீ என் கைக்குள்ளே இருக்க. I am so happy baby
என்றவாறு அவளை தோளோடு அணைத்து கொள்ள அவனையே பார்த்திருந்த சாதனா, நீங்க மட்டும் என் வாழ்க்கையில வரலன்னா நான் என்ன ஆகியிருப்பேன் மனு என்று குரல் நடுங்க கேட்டவளை இருக்க அணைத்து கொண்டவன்,
அது எப்படி பேபி, நான் வராமல் எங்கே போவேன்? கடவுள் என்கிட்ட ஒரு தேவதையை தரப்போறேன், அதை பத்திரமா பார்த்துக்கணும். இல்லை உன்னை அடி பிச்சிருவேன்னு மிரட்டி தான் எங்கள் அம்மா வயிற்றுல என்ன வச்சாரு
என்று குறும்புடன் கூறியவனை முறைத்து பார்த்தாள் சாதனா.
அதான் வந்துட்டேனே பேபி, பின்ன ஏன் இந்த நெகட்டிவ் தாட்? பேபி, இப்பவும் சொல்றேன், எந்த ஆபத்தா இருந்தாலும் என்ன தாண்டி தான் உன்கிட்ட வரும். அதை கூட நான் வரவிட மாட்டேன். நீ இப்போ என் கைக்குள்ள பத்திரமா இருக்க, எதை பத்தியும் நினைக்காம நிம்மதியா தூங்கு பேபி.
என்று ஆழ்ந்த குரலில் கூறினான் அபி. அவன் கூறியதை கேட்டதும் அவன் மார்பில் சாய்ந்திருந்த சாதனா நிமிர்ந்து அமர்ந்தாள். அவள் வேகமாக எழவும்,
என்னாச்சு பேபி?
என்று அபி கேட்டான். மனு, உண்மையை சொல்லுங்க, அன்னைக்கு ராத்திரி என்னை காப்பாத்தி கார்ல கூட்டிட்டு வந்தது நீங்க தானே என்று பரபரப்பாக கேட்டாள் சாதனா.
என்னைக்கு ராத்திரி?
என்று புரியாதவன் போல் அபி கேட்க, அன்னைக்கு நான் அந்த பிரகாஷ் கிட்ட இருந்து தப்பிச்சு வந்தப்ப என்னை காப்பாத்தினது நீங்க தானே என சாதனா கேட்க, அவன் புன்னகையுடன் ஆமா என்பது போல தலையை அசைத்தவாறு,
எப்படி பேபி கண்டுபிடிச்ச?
என்று கேட்டான். அதான் இப்ப சொன்னீங்களே பத்திரமா இருக்கேன்னு, அதை வச்சுதான் என்றவள் அவனை இறுக்கமாக அணைத்து கொண்டு அவன் முகம் முழுவதும் முத்தமழை பொழிந்தாள். அவளின் அதிரடியான வேகத்தை சுகமாக தாங்கிக் கொண்டவன்,
என்னாச்சு பேபி?
என்று கேட்டான். ஒரு நிமிஷம் இருங்க என்றவள் உள்ளே வந்து அங்கு ஓரமாக இருந்த தன் பெட்டியை திறந்தாள். அதன் அடியிலிருந்து ஒரு ஆடையை எடுத்து வந்து அபியிடம் காட்ட இப்பொழுது அபி திகைத்தான்.
பேபி, இது நான் அன்னைக்கு உனக்கு கொடுத்தது, இதை இன்னும் வச்சிருக்கியா?
என்று ஆச்சரியத்தோடு கேட்க அவள் புன்னகையும் கண்ணீரும் கலந்த முகத்துடன் ஆம் என்றாள். எனக்கு மனசு ரொம்ப ஒரு மாதிரி பயமாக இருந்தால் இதை எடுத்து மாட்டிக்குவேன். எனக்கு எங்கள் அப்பா கிட்ட இருக்கிற மாதிரி பாதுகாப்பாக தோணும். ஆனால் எப்போ உங்களை பார்த்தேனோ அப்போ இருந்து இந்த ட்ரெஸ்ஸை போடலை. ஏன்னா எனக்கு பயமே தோணலை. ஆனால் இதை கீழே போடவும் மனசு வரல. இதை உங்ககிட்ட சொல்லி இந்த ட்ரெஸ்ஸை என்ன செய்யலான்னு கேட்கலான்னு நினச்சேன். ஆனால் இது என் மனுவோட ட்ரெஸ்ஸுன்னு எதிர்பார்க்கல என்று அந்த ஆடையை இருக்க அணைத்து கொண்டவள், மனு, நீங்கள் என்ன பேபி பேபின்னு கூப்பிடும் போதெல்லாம் இதே அழைப்பை எங்கேயோ கேட்டிருக்கோமே அப்படின்னு தோணும். சில சமயம் யோசிச்சிருக்கேன். ஆனால் நான் யோசிக்கிறப்பெல்லாம் நீங்கள் ஏதோ பேசி என் மனசை வேற பக்கம் திருப்பி விடுவீங்க. நான் அன்னைக்கு இருந்த நிலைமையில அவங்ககிட்ட இருந்து எப்படியாவது தப்பிக்கணும்னு மட்டும்தான் தோணுச்சு. அதனால தான் உங்களை சரியாக கவனிக்கலை. ஆனால் உங்களோட பேச்சு என் ஆழ் மனசில் பதிஞ்சு ஒரு நிம்மதி கொடுத்துச்சு. அதனால தான் அன்னைக்கு காரில் எதை பற்றியும் யோசிக்காமல் தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் நடந்த அடுத்தடுத்த அதிர்ச்சியான சம்பவத்தில் உங்கள் குரலும் நீங்களும் என் மனசு அடி ஆழத்துக்கு போயிடுச்சு. அதான் நீங்கள் என்ன பேபின்னு கூப்பிட்டாலும் எனக்கு ஞாபகத்துக்கு வரல. அன்னைக்கும் பிறந்த நாளுக்கு ஆசிரமத்துக்கு போனோமே, அப்போ நீங்கள் பிள்ளைங்க கூட விளையாடுறதுக்கு சட்டையை கழட்டி என்கிட்ட கொடுத்தீங்கல்ல, அப்போவும் உங்கள் சட்டையிலேருந்து வந்த வாசம் இதே வாசம் வேற எதிலேயோ வந்திருக்கேன்னு நினச்சேன். ஆனால் அப்போவும் நீங்கள் என்றவளின் முகம் சிவக்க பேச்சை நிறுத்தினாள். அவளை சுவாரஸ்யத்துடன் பார்த்தவன்,
சொல்லு பேபி, அப்பவும் நான் என்ன செஞ்சேன்?
என்று குறும்புடன் கண் சிமிட்டி கேட்டான். அதை பார்த்தவள், அப்பவும் இதே மாதிரி செஞ்சு என் மனசை வேற பக்கம் மாத்திட்டீங்க என்று நாணத்துடன் கூறியவளை பார்த்து வாய்விட்டு சிரித்தான் அபி. சிரிக்காதீங்க மனு என்று சினுங்கியவளை அவன் மார்பில் சாய்த்து கொண்டான். அவன் மார்பில் சாய்ந்து கொண்டவள், இவ்வளோ பெரிய விஷயத்தை ஏன் என்கிட்ட இருந்து மறைச்சிங்க? எப்படி நீங்கள் அங்கே வந்தீங்க என்று கேட்டாள் சாதனா.
நான் இதை உன்கிட்ட வேணும்னே மறைக்கல பேபி. இந்த உண்மை தெரியறப்போ நீ என் மனைவியா என் கையில இருக்கணும்னு நினைச்சேன். ஆனா நான் சொல்றதுக்குள்ள என் அறிவாளி பேபி நீங்களே கண்டுபிடிச்சிட்டீங்க
என்று அவளின் மூக்கை பிடித்து ஆட்டி செல்லம் கொஞ்சியவன் பின்பு,
அன்னைக்கு என் நண்பனோட அக்கா கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தேன் பேபி. 2 நாள் அங்கே தங்குறதா பிளான் பண்ணி தான் போனேன். ஆனால் திடீர்னு ஆஃபீஸ் சம்மந்தமாக ஒரு முக்கியமான வேலைக்காக வெளிநாடு போகிற சூழ்நிலை, அதான் நைட்டே கிளம்பிட்டேன். அது காட்டு பகுதிங்கிறதுனால ஹோட்டல் எல்லாம் இருக்காதுன்னு சொல்லி என் ஃப்ரெண்டோட அம்மா தான் சாப்பாடு கட்டி கொடுத்தாங்க. ஆனால் அது எவ்வளவு நல்லதாக போச்சு இல்லையா பேபி?
என்றவன் மீண்டும் தொடர்ந்து,
நான் வேகமாக கார் ஓட்டிட்டு வந்துட்டு இருக்கப்ப தூரத்தில் ஒரு உருவம் காரை நிப்பாட்ட சொல்லி கை காமிச்சது. அந்த நடு ராத்திரியில ஒரு பொண்ணு காரை நிப்பாட்ட சொன்னா என்ன நினைப்பாங்க? நான் ஏதோ பணம் பறிக்கிற கும்பல் தான் இப்படி செய்கிறாங்கன்னு நினச்சி காரை நிப்பாட்டாம போயிட்டேன்.
என்றதும் சாதனா அவனை முறைக்க,
சாரி பேபி, அப்ப உன்னை எனக்கு தெரியாது இல்லையா, அதான்
என்று விளக்கம் அளித்தவன் தொடர்ந்து,
ஆனா கொஞ்ச தூரம் போனதும் எனக்கு மனசு கேட்கல. ஒருவேளை உண்மையாவே உதவு தேவைப்பட்டுச்சுன்னா என்ன பண்றதுன்னு நினைச்சு உடனே காரை திருப்பி நீ இருந்த இடத்துக்கு வந்து பார்த்தா
என்று பேச்சை நிறுத்தியவன் சாதனாவை எதிலிருந்தோ காப்பவன் போல் அவளை இறுக்கமாக அணைத்து கொண்டான்.
நீ மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்ட பேபி. உன்னை சுத்தி 2 ஓநாய் நின்றுட்டு இருந்துச்சு. என் உயிரே பதறி போச்சு பேபி. உடனே கார்ல இருந்த துப்பாக்கி எடுத்து வானத்தை நோக்கி சுட்டேன். உடனே அந்த ஓநாய்கள் ஓடிடுச்சு. அப்புறம் உன்னை தூக்கிட்டு வந்து உன்னை கார்ல படுக்க வச்சேன். நீ மயக்கத்துல ஏதோ சொன்ன, எனக்கு ஒன்றும் புரியல. ஆனா மயக்கம் தெளிஞ்சதும் என்னை பார்த்து கேட்டியே ஒரு கேள்வி. அந்த நிமிஷம் நான் ஆணா பிறந்ததுக்கு ரொம்ப வெக்கப்பட்டேன் பேபி
என்று வேதனையுடன் சொன்னான் அபி. அவளுக்கு தான் என்ன கூறினோம் என்பது சரியாக நினைவில்லை. ஆனால் அதை கேட்கவும் அவளுக்கு மனது வரவில்லை. ஏனென்றால் ஏற்கனவே வேதனையுடன் இருப்பவனிடம் கேட்டு அவனின் வேதனை அதிகரிக்க மனம் வராமல், மனு அது முடிஞ்சு போனது என்று ஆறுதலாக அவன் கன்னத்தில் கை வைக்க அதை தன் கன்னத்தோடு அழுத்தியவன் மீண்டும்,
அன்னைக்கு நீ என்ன கேட்ட தெரியுமா பேபி? நீங்களும் இங்கே கடிப்பீங்களா? அந்த அண்ணா கிட்ட வலிக்குதுன்னு சொன்னேன். ஆனா அவங்க விடவே இல்லை. ப்ளீஸ் நீங்களும் கடிச்சிடாதீங்க, எனக்கு ரொம்ப வலிக்கும்னு சொன்ன பேபி. அதை கேட்டு நான் எப்படி துடிச்சேன்னு தெரியுமா? நான் அத்தை கிட்ட உன்னை பத்தி கேட்டப்பதான் அன்னைக்கே உன்னை காப்பாத்துனது நான் தான்னு எனக்கே தெரியும். தெரிஞ்சதுலேருந்து எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருந்தது. நான் கொஞ்சம் முயற்சி செஞ்சிருந்தா உன்னையும் உங்க குடும்பத்தையும் பிரகாஷ் கிட்ட இருந்து காப்பாத்திருக்கலாமோன்னு தோணுச்சு. அப்ப செய்ய முடியல. அதான் இப்ப அதை செஞ்சு முடிச்சுட்டு உங்ககிட்ட சொல்லலாம்னு நினைச்சேன். ஆனா அதுக்குள்ள நீயே தெரிஞ்சுக்கிட்ட. ஆனா பேபி, இதை நீயா யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம். அவங்களுக்கா எப்ப தெரியணுமோ அப்ப தெரியட்டும், இல்லைனாலும் பரவாயில்ல
என்று நீளமாக பேசி முடித்தவனை காதலுடன் அணைத்து கொண்டவளை அபியும் அணைத்து கொண்டான். தங்கள் மனதில் அழுத்தி வரும் விஷயங்களை எல்லாம் இருவரும் பகிர்ந்து கொண்டதால் ஏற்பட்ட அமைதியில் அந்த ஏகாந்த வேலையை இருவரும் அமைதியாக ரசித்தனர். முதலில் தெளிந்த அபி வாட்சில் மணியை பார்க்க அது இரவு 12 என காட்டியது. தன் மார்பில் சாய்ந்திருந்த சாதனாவிடம்,
பேபி டைம் ஆயிடுச்சுடா, உள்ள போய் தூங்கலாம்
என்று எழுப்பினான். அவள் எழவும் அபி உள்ளே செல்ல தன்னுடன் வராமல் அங்கே நின்றிருந்த சாதனாவிடம் வந்தவன்,
என்ன பேபி உள்ள வராம இங்கேயே நிக்கிற, தூக்கம் வரலையா
என்று கேட்டான். தன் இரு கைகளையும் இடுப்பில் வைத்து அவனை முறைத்த சாதனா, இங்கே நான் எப்படி வந்தனோ அதே மாதிரி என்னை கூட்டிட்டு போங்க என உத்தரவு போல் கூறினாள். ஒரு நொடி குழம்பி அபி மறுநொடி புரிந்து வாய்விட்டு சிரித்தான். அதற்கு முறைத்தவள், என்ன சிரிப்பு, எனக்கு தூக்கம் வருது, சீக்கிரம் என்று கூற அவன் சிரிப்புடன்,
தங்கள் உத்தரவு மகாராணி
என்றவன் அவளின் அருகில் வந்து அவளை கைகளில் ஏந்தி கொண்டு தங்கள் படுக்கை அறையில் அவளை படுக்க வைத்தான். தானும் அவள் அருகில் படுத்தவன் அவள் இடையில் கை போட்டு அணைத்து கொள்ள, மனு, இந்த சேலை ஒரே கசகசன்னு இருக்கு, வேற மாத்திக்கவா என்று கேட்டாள் சாதனா.
ஏன் பேபி இதுக்கெல்லாம் என்கிட்ட பெர்மிஷன் கேட்குற?
என்றவன் தன் கபோர்டை திறந்து அவளுக்கு ஒரு இரவு உடையை எடுத்து கொடுத்தான். அவள் வியப்புடன் பார்க்கவும்,
நமக்கு எப்போ கல்யாணம் பேச்ச ஆரம்பிச்சாங்களோ அப்பவே எங்கேயாவது வெளியே போனா உனக்காக ஏதாவது வாங்கிடுவேன். அதுல ஒன்று தான் இந்த ட்ரெஸ். போ பேபி, போய் மாத்திட்டு வா
என்றான் அபி. அவனின் அறையில் வலது பக்கத்தில் இருந்த உடை மாற்றும் அறைக்கு சென்று மாற்றி வந்தவள் அங்கு மெத்தையில் சாய்ந்து அமர்ந்திருந்த அபியிடம் வந்து அவனை மார்பில் சாய்ந்து கொண்டாள். அவனும் அவளை அணைத்து கொள்ள அபியை அண்ணாந்து பார்த்தவள், மனு, உங்களுக்கு தேன் மிட்டாய் சாப்பிடணும் போல இருக்கா என்று கேட்க அவள் முதுகை வருடி கொண்டிருந்தவன் ஒரு நொடி நிறுத்தி பின் மீண்டும் தொடர்ந்தான்.
அது இருக்கு பேபி நிறையா, ஆனா இப்ப இல்லை. இன்னைக்கு ராத்திரியோட எல்லாம் முடிய போறது இல்லை பேபி. நமக்கு வயசும் காலமும் இருக்கு. நீ ரொம்ப சோர்வா இருக்க, அதனால இதை பத்தி யோசிக்காம நிம்மதியா தூங்கு பேபி.
என்றவன் அவளை வருடி கொடுப்பதை நிறுத்தவில்லை. கணவனின் புரிதலில் மனம் நிறைந்தவள் அவனின் சுகமான வருடலில் மெல்ல கண்ணயர்ந்தாள். அபியும் அவளை தாங்கியவாறே மெத்தையில் நன்றாக படுத்தவன் சிறிது நேரத்தில் உறங்கியும் போனான். அனைவரும் எதிர்பார்த்த அபி மற்றும் சாதனாவின் திருமணம் நல்ல முறையில் நடந்து முடிந்து சாதனா அபியின் வீட்டிற்கு வந்து விட்டாள். அபியின் வீட்டில் சாதனா மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறாள். சாதனாவின் இந்த மகிழ்ச்சி நீடிக்குமா, இல்லை பிரகாஷால் ஏதாவது பிரச்சனை வருமா என்பதை தொடர்ந்து வரும் பகுதியில் தொடர்ச்சியாக வாசிக்கலாம். Thank you.